கீழமை நீதிமன்றங்களில் தமிழில் மட்டுமே நீதிபதிகள் தீர்ப்பு வழங்கும் நிலையில் தற்பொழுது உச்சநீதிமன்றம் அதற்கு இடைக்கால தடை விதித்து ஆங்கிலத்திலும் தீர்ப்பு வழங்கலாம் என்று கூறியிருக்கிறது. மேலும் இந்த மனு விரிவான விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும் வரும் காலங்களில் என்றும் கூறியிருக்கிறது. இந்த இடைக்கால தடையானது கீழமை நீதிமன்றங்களில் எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும்? ஏற்கனவே மதுரை கிளை, அதாவது சென்னை உயர்நீதிமன்றத்துடைய மதுரை கிளையில் கீழமை நீதிமன்றங்களில் தமிழில் மட்டுமே தீர்ப்பு வழங்க வேண்டும் என்றும் அதற்கு மாநில ஆட்சி மொழியை காரணம் காண்பித்து அரசு ஊழியர்கள் தமிழில் எப்படி தேர்வு எழுதி தேர்ச்சி பெறுகிறார்களோ அது நீதிபதிகளுக்கும் பொருந்தும் என்பது போன்ற பல்வேறு உத்தரவுகள் இருக்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்கில் கீழமை நீதிமன்றங்களில் ஆங்கிலத்திலும் எழுதலாம் என்று நீதிபதிகளுக்காக நீதிபதிகளுக்கு பதிவாளர் உயர்நீதிமன்ற பதிவாளர் எழுதிய சுற்றறிக்கையும் இருக்கிறது. இந்த இரண்டு தரப்பிலிருந்தும் நாம் இன்றைய விவாதத்தை தொடங்கலாம். இன்றைய செய்தி நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக ஊடகவியலாளர் கோமல் அன்பரசன் நம்முடன் இணைந்திருக்கிறார். தொடர்ந்து விவாதிக்கலாம். வணக்கம். நேற்றைய உச்சநீதிமன்றத்துடைய இந்த உத்தரவானது உங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு புரிதலை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு சொல்லுங்க. அதை எப்படி பார்க்கிறீங்க?
அதாவது சென்னை உயர்நீதிமன்றம் தொடங்கப்பட்டு நூற்றி ஐம்பது ஆண்டுகள் கடந்துவிட்ட பிறகும் உயர்நீதிமன்றத்தில் வழக்காடு மொழியாக தமிழை கொண்டு வர வேண்டும் என்கிற கோரிக்கை தொடர்ந்து ஒலித்து கொண்டே இருக்கிறது. அந்த கோரிக்கையை செவிமடுத்து கேட்பதற்கு யாரும் தயாராக இல்லை. கடந்த காலங்களில் தொடர்ச்சியாக இதற்கான குரல்கள் எழுந்து கொண்டே இருந்தாலும் அதை அதை நடைமுறைப்படுத்துவதற்கு செயல்படுத்துவதற்கான திட்டங்களோ அதற்கான முடிவுகளோ எதுவும் செய்யப்படவில்லை. இந்த நேரத்தில் கீழமை நீதிமன்றங்களிலும் ஆங்கிலத்தை புகுத்துவது, இல்லை ஆங்கிலத்தில் தான் தீர்ப்புகள் எழுத வேண்டும், தமிழ் ஆங்கிலம் ரெண்டிலும் எழுத வேண்டும் அல்லது ஆங்கிலத்தில் எழுத வேண்டும் என்று சொல்வது உள்ளபடியே இது வந்து ஒரு பேரிடியான ஒரு உத்தரவு தான். உச்சநீதிமன்றம் பிறப்பித்திருக்கிற இந்த உத்தரவு எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாதது. ஏனென்று சொன்னால் கீழ் நீதிமன்றங்களிலே வருகிற வழக்குகள் உயர்நீதிமன்றத்திலே தமிழ் வேண்டும் என்று சொல்லி கொண்டிருக்கிற நேரத்திலே கீழ் நீதிமன்றத்திலே தமிழே இல்லாமல் அங்கேயும் ஆங்கிலம் என்று சொல்கிற பொழுது வழக்கு வழக்குக்காக வருபவர்களுக்கு புரியாமலே அங்கே ஒரு விவாதமும் தீர்ப்பும் வழங்கப்படும் என்று சொன்னால் அது யாருக்காக இந்த நீதிமன்றங்கள்? ஆட்சி அதிகாரமாக இருக்கட்டும், நீதியாக இருக்கட்டும், எதுவாக வேண்டுமானாலும் சட்டமாக இருக்கட்டும், எல்லாம் மக்களுக்கானதானே தவிர யாரோ சில தனிநபர்களின் வசதிக்காக அவற்றை மாற்ற முடியாது. அப்போ ஒரு பொ வெகுஜன மக்களுக்கு, பொதுமக்களுக்கு தேவையான ஒரு ஒரு விஷயம் அவங்களுக்கு புரிதல் இல்லாமல் யாருக்காக அந்த நீதிமன்றங்கள் இயங்க போகின்றன? இப்போ நான் வந்து ஒரு வழக்கை தொடுக்கிறேன், எனக்கு எதிர்த்தரப்பு வந்து ஒருத்தர் சொல்கிறாங்க, ரெண்டு பேரும் தமிழை தவிர வேறு எதுவும் தெரியாது, எங்களுடைய தாய்மொழி தமிழ் என்கிற பொழுது அங்கே வேறொரு மொழியில் விவாதமோ வேறொரு மொழியில் தீர்ப்பும் வழங்கப்படுகிற போது அவர்களுக்கான நீதி வழங்குவதிலே குறைபாடு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக நான் நினைக்கிறேன்.
அதாவது குறைந்தபட்சம் நீங்கள் சொல்லக்கூடிய அடிப்படை உரிமையாக தாய்மொழியில அவங்களுடைய வாதங்களை முன்வைக்கணும். குறைந்தபட்சம் அந்த சாட்சியோ இல்லை பாதிக்கப்பட்டவரோ தன்னுடைய குரலை சொல்றதுக்கான ஒரு இடம் வேணுங்கிறதுக்காக தான் உயர்நீதிமன்றங்கள் வரைக்கும் இந்த குரல் தொடர்ந்து எழுந்து கொண்டே இருக்கிறது. கீழமை நீதிமன்றங்கள் குறிப்பா எடுத்துக்கிட்டீங்கன்னா மாவட்ட அளவுல அங்க வரக்கூடிய மக்கள் எந்த மாதிரியான மக்களாக இருப்பார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வியோடு சேர்த்து தான் நாம இதை பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. நீங்கள் சொன்ன அந்த யாரோ ஒரு தனிநபர் அப்படிங்கிறது இந்த இடத்துல நேரடியா நீதிபதிகளை தான் குறிக்கும். நீதிபதிகள் பிற மொழியை பேசக்கூடியவர்களாகவோ அவர்களால் வந்து தமிழ் தெரியாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஆங்கிலத்தில் எழுதலாம் என்பது அந்த நீதிபதிகளுக்கு வேணுமென்றால் அது சாதகமாக இருக்கலாம். சாமானியர்களுடைய பார்வையிலிருந்து ஏன் நீதிமன்றங்கள் இதை அணுகவில்லை அப்படின்னு ஒரு கேள்வி வருதுல்ல.
ஆமாம், இப்போ நீங்கள் உயர்நீதிமன்றத்துக்கு அந்த அந்த வாதத்தை தான் அவங்க முன் வைக்கிறாங்க. ஏன்னா வெளி மாநிலங்களிலிருந்து நீதிபதிகள் வருகிறார்கள். அப்படி வருகிற பொழுது அவர்களுக்கு தாய் தமிழ் வந்து தெரியாது. தமிழ் தெரியாதுங்கிற பொழுது அவர்கள் ஆங்கிலத்தில் எழுத வேண்டும் அப்படிங்கிறத உயர்நீதிமன்றத்தில் அந்த வாதத்தை முன் வைக்கிறாங்க. உயர்நீதிமன்றத்தில் தமிழ் வேணும்னு சொல்கிறப்ப கீழமை நீதிமன்றங்களில் அந்த பிரச்சனை இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. கீழமை நீதிமன்றங்களில் நீதிபதிகளாக மா மாவட்ட நீதிபதிகளாக, இணை நீதி துணை நீதிபதிகளாக, கூடுதல் நீதிபதிகளாக இருப்பவர்கள் அத்தனை பேருமே தமிழ் தெரிந்தவர்கள் தான் அந்த இடத்திற்கு வருகிறார்கள். அப்போது அங்கே ஏன் ஆங்கிலத்தை புகுத்த வேண்டும் என்பதுதான் நமக்கு புரியாத புதிராக இருக்கிறது. ரெண்டாவது, நீங்கள் ஒரு ஒரு விஷயத்தை இந்த இடத்துல பழைய வரலாற்றை ஒன்றை நினைவுபடுத்த விரும்புகிறேன். தமிழ்நாட்டில் முதல் முதல்ல நீதிபதியாக நியமிக்கப்பட்ட ஒரு தமிழர், இந்திய இந்தியர் நீதிபதியாக நியமிக்கப்பட்டவர் மாயூரம் வேதநாயகம் பிள்ளை. அவர் நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பே இது தொடர்பான ஒரு சர்ச்சை, அதாவது பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனியிடமிருந்து பிரிட்டிஷ் அரசாங்கத்திடம் ஆட்சி அதிகாரம், இந்திய இந்தியாவுடைய ஆட்சி அதிகாரம் மாறுகிற பொழுது அவர்கள் நீதிமன்றங்களை உருவாக்குகிறார்கள் நீதிமன்றங்களை உருவாக்குகிறார்கள் அப்போது அதற்கான சட்டங்களை எழுத மெக்காலே போன்றவர்கள் அதற்கான சட்டங்களை வடிவைத்து வடிவமைத்து தருகிறார்கள். அப்போ அந்த சட்டங்களே நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு இது எங்களுடைய மக்களுக்கு புரியாது என்று சொல்லி அந்த சிவில் சட்டங்களையும் கிரிமினல் சட்டங்களையும் மாயூரம் வேதநாயகம் பிள்ளை தமிழிலே மொழிபெயர்க்கிறார். சித்தாந்த கிரந்தம் என்கிற பெயரிலே அவர் தமிழில் அதை மொத்தமாக மொழிபெயர்க்கிறார். அதே போல் வழக்குகள் அதுவரை அதாவது பத்தொன்பதாம் நூற்றாண்டுடைய மத்தியிலே ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதுகளிலே அவர் அந்த அதுவரை நடந்த ஒரு பதினைந்து இருபது ஆண்டுகளில் நடந்த வழக்குகள் அத்தனையும் வழக்கு தீர்ப்புகள் அவற்றையெல்லாம் மொழிபெயர்த்து இது மக்களுக்கு புரிய வேண்டும் என்று சொல்கிறார். அப்பொழுதே அவர் ஒரு ஒரு அந்த காலத்தில் இருந்த ஒரு விமர்சனத்திற்கு பதில் சொல்கிறார். அதாவது ஆங்கிலத்திற்கு ஆங்கில சட்ட பதங்களுக்கு சமமான தமிழ் வார்த்தைகள் கிடைக்காதுன்னு சொல்லி தமிழை ஒதுக்குறாங்க. அது வந்து அவங்க தெரியாமையை தான் தவிர அறியாமையை தான் தவிர வேறு எதுவும் இல்லை. நீங்கள் தேடி பார்த்தால் எல்லா ஆங்கில சட்ட பதங்களுக்கும் தமிழ் இருக்கிறது. தமிழ் சொல்லை நம்மால் உருவாக்க முடியும். ஒருவேளை அப்படி உருவாக்க முடியாவிட்டால் பரவாயில்லை, என்ன வார்த்தை இருக்கிறதோ அதையே பயன்படுத்துங்கள். ஆங்கிலத்தில் என்ன இருக்கிறதோ, உருவாக்கவே முடியவில்லை என்று சொன்னால் ஆங்கிலத்தில் என்ன வார்த்தை இருக்குதோ அதையே பயன்படுத்துங்கள். அதற்காக தமிழை புறந்தள்ளுதல் என்பது சாமானிய மக்களுக்கு அந்த நீதி பரிபாலனத்தில் கிடைக்க வேண்டிய உரிமை கிடைக்காமல் போய்விடும் என்று சொல்கிறார். நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகும் இன்றைக்கும் அதே நிலைமை இருக்கிறது. இன்றைக்கு கீழமை நீதிமன்றத்திலே தமிழ் கூடாது ஆங்கிலம் வேண்டும் என்று சொல்வது சாதாரண கிராமப்புற மக்களுக்கு, ஆங்கிலம் தெரியாத மக்களுக்கு இழைக்கப்படுகிற மிகப்பெரிய அநீதியாகத்தான் அதை நாம் பார்க்க வேண்டும்.
இதுல மொழி குறித்து பேசும்போதே நீதிமன்ற அடுக்குகள் குறித்தும் சில கேள்விகள் இந்த நேரத்துல வருது. அதாவது கீழமை நீதிமன்றம் செய்ய சொல்லக்கூடிய தீர்ப்புகளுக்குள்ள கூட போக வேணாம், எடுக்கக்கூடிய ஒரு உத்தரவையோ அல்லது இவர்கள் வழங்கக்கூடிய தீர்ப்பையோ உயர் நீதிமன்றம் என்ன பார்வையில பார்க்குது, உச்ச நீதிமன்றம் என்ன பார்வையில பார்க்குது அப்படிங்கிறதையும் சேர்த்து தான் நாம பார்க்க வேண்டியதா இருக்கு. சென்னை உயர் நீதிமன்றத்துடைய மதுரை கிளை கொடுத்திருக்கக்கூடிய உத்தரவை தான் இப்ப உச்ச நீதிமன்றம் வந்து இப்படி மாற்றி கூறியிருக்கிறதுன்னு சொல்லலாம். இன்னொரு ஒரு உதாரணம், சமீபத்திய உதாரணம் வந்து கீழமை நீதிமன்றங்கள்ல வந்து தவறு செய்யக்கூடிய குற்றவாளிகள் வந்து பெயிலில வெளியில் வரும்பொழுது, ஜாமீனில் வெளியில வரும்பொழுது நீங்கள் வந்து பதினைந்து நாள் வந்து கருவேல மரங்களை வெட்டுங்கள் அப்படின்னு ஒரு நீதிபதி வந்து ஒரு உத்தரவை கொடுக்கிறார். உடனடியாக உயர்நீதிமன்றத்தில் அதற்கு என்ன சொல்கிறார்கள் என்றால், இந்த மாதிரியான நூதன நீங்கள் தண்டனைகளை எல்லாம் சொல்லக்கூடாது, கீழமை நீதிமன்றங்களுக்கு அத்தகைய அதிகாரம் இல்லை. இதுல வந்து இதற்கு இந்த இரண்டு அடுக்குகளுக்கு இருக்கக்கூடிய அதிகாரம் அப்படிங்கிறதையும், அப்படி என்றால் எல்லா தவறுகளையும் செய்துவிட்டு இது போன்ற வேலைகளை செய்துவிட்டு தப்பித்துக் கொள்ளலாம் என்ற எண்ணம் குற்றவாளிகளுக்கு வந்துவிடும்னு உடனடியாக அந்த கீழமை நீதிமன்றத்துடைய உத்தரவுக்கு மறுப்பு வந்து மற்றொரு இடத்துல வருது உயர் நீதிமன்றத்துல. அப்ப இந்த அடுக்குகளுக்குள்ளேயே இவ்வளவு சிக்கல் இருக்கு, இதுதான் ஒவ்வொரு தீர்ப்புலையும் பிரதிபலிக்குதுன்னு நாம எடுத்துக்கலாமா?
இல்லை, நான் இதை அடுக்குகள் அதிகாரம் அப்படிங்கிறத தாண்டி நீதி வழங்குகிற இடத்தில் இருப்பவர்களும் மனிதர்கள்தான். அவர்களுக்கும் தனி மனித விருப்பு வெறுப்புகள் இருக்கின்றன. ஓ நீங்கள் நீதிமன்றங்களில் வழக்கு நடைபெறுகிற நேரங்களில் போய் பார்த்தீங்கன்னா அந்த நீதிபதியோட மனநிலை அந்த நேரத்தில் இருக்கிற அந்த சூழல், அவர் எப்படி நினைக்கிறாருங்கிறத பொறுத்து தான் பல நேரங்களில் தீர்ப்பும் வழக்கு விசாரணைகளும் நடக்கின்றன. இந்த இப்போ நீங்கள் நிறைய இப்போ அந்த சைரன் சிவப்பு விளக்கு மாற்றினது மாதிரி நீதித்துறையிலும் பெரிய அளவுக்கான சீர்திருத்தங்கள் செய்ய வேண்டியிருக்கு. அவங்க அந்த ராஜா காலத்து மனநிலையிலே இருக்காங்க. நீங்கள் இப்போ உயர்நீதிமன்றத்துக்குள்ளெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா நீதிபதிகள் வருகிற பொழுது ஒரு ராஜா வருகிற போன்ற அந்த மாதிரியான ஒரு தோரணையில் நீங்கள் மக்களுக்கான அவர்களுக்கான மரியாதையை கொடுக்க வேண்டும், நீதி அரசர்களுக்கான நீதிபதிகளுக்கான மரியாதையை கொடுக்க வேண்டும் என்பதிலே மாற்றம் இல்லை. ஆனால் அது சாமானிய மக்களுக்கான நீதி பரிபாலனம் நடக்கிற இடம். நீதிபதிகள் அந்த மக்களிலும் கலந்து அவர்களில் ஒருவர் தான் அவர் அப்படிங்கிற எண்ணத்தை ஏற்படுத்துறது மாதிரியான சில தீர் சீர்திருத்தங்கள் நீதித்துறையில் தேவைப்படுது. இப்போ ஒரு ஒரு நீதிமன்றமும் ஒரு ஒரு வழியில் இல்லை ஒவ்வொரு நீதிபதியும் ஒவ்வொரு முறையில் தீர்ப்பு சொன்னால் அப்போ சட்டம் என்ன சொல்லுது? பொது கிடையாதா? ஒரு ஒரு விஷயத்துக்கு ஒரே வழக்குக்கு ஒவ்வொரு நீதிபதியும் ஒவ்வொரு விதமாக தீர்ப்பு சொல்வது எப்படி? இது வந்து காலங்காலமாக இருக்குது. இப்போ நம்ம அது அதற்கான இந்த இந்த தமிழ் கீழமை நீதிமன்றங்களில் தமிழ் கூடாது, இல்லை தாய்மொழி கூடாது அப்படிங்கிற ஒரு நிலைமை வருகிற பொழுது ஒட்டுமொத்தமாக நீதித்துறை சீர்திருத்தத்தை பற்றி பேச வேண்டியது இருக்கிறது. இன்னொன்று,
இப்ப வந்து அவங்க முற்றிலும் தமிழ் கூடாதுன்னு சொல்லல, ஆங்கிலத்திலும் அப்படின்னு சொல்லி, தமிழில் மட்டுமே இல்லாமல் ஆங்கிலத்திலும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதை நோக்கி நகர்த்தி விடுவார்கள்.
அந்த உம் விகுதியானது வருங்காலத்துல என்னவா மாறப்போகுதுங்கிறதுக்கானதான் விவாதம் தான் இது.
இல்லை, அதை நோக்கி ந அதை நோக்கி நகர்த்தி விடுவார்கள். இன்னொரு சிக்கலும் இருக்கிறது. கீழமை நீதிமன்றங்களில் இருக்கிற வழக்காடுகிற வழக்கறிஞர்கள் பலருக்குமே இது சிக்கல். ஆங்கிலம் முழுமையாக பேச வராத இல்லை பேச தெரியாத நிறைய வழக்க வழக்கறிஞர்கள் தான் கீழமை நீதிமன்றங்களிலே பணிபுரிந்து கொண்டார்கள். அவர்களுக்குமே இது ஒரு மிகப்பெரிய சிக்கலைத்தான் ஏற்படுத்தும். ஆனால் நம்ம இது இதை ஒரு தொடக்கமாக வச்சுக்கிட்டு நீதித்துறை சீர்திருத்தத்தை பற்றியும் பேசலாம். மக்களுக்கு புரிகிற மொழிகளில் நீதி பரிபாலனம் நடைபெற வேண்டும். இதுதான் இதுதான் அதோட அடிப்படை. இப்போ எனக்கான அநீதி இழைக்கப்படுகிறது, இல்லை எனக்கான நியாயம் கிடைக்க வேண்டும் என்று சொல்கிற பொழுது அது என் மொழியில்தான் கிடைக்க வேண்டும். அது அடிப்படை உரிமை. அதை அதை மீறி போகிறது மாதிரியான எந்த முடிவுகளையும் ஏற்றுக்கொள்வது சரியாக இருக்காது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல இருந்தே மத்தியில ஆட்சி மொழி, மாநில ஆட்சி மொழி, அதோடைய பிரிவு மிக தெளிவாக முன்னூற்று நாற்பத்தி ஐந்து பேசுகிறது. மாநில ஆட்சி மொழி, தாய்மொழி குறித்தும் தாய்மொழியில அலுவல் மொழிகள் என்னென்ன இருக்கலாங்கிறத அவ்வளவு மிக தெளிவாக பேசுகிறது. அதன் பிறகு எழுபத்தி ஆறு சட்டமும் அதை வந்து விரிவா சொல்லுது. இவ்வளவு சட்டங்கள் இருந்தும் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் இதை எதுவுமே கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் இப்படியான ஒரு உத்தரவை எப்படி பிறப்பித்திருப்பார்கள்? சட்டத்தின் கீழ்தான் நீதிபதிகள் உத்தரவையும் நீ தீர்ப்புகளையும் வழங்குகிறார்கள் என்றால் இதை எப்படி எடுத்துக்கொள்வது?
இது நீங்கள் இது மட்டும் இல்லை, நிறைய வழக்குகளில் சொல்லலாம். அதான் நான் சொல்கிறேன், அந்தந்த நேரத்திலே நீதிபதிகளோட மனநிலையை பொறுத்து, விருப்பு, தனி மனித விருப்பு வெறுப்புகளை பொறுத்து தான் தொடர்ச்சியாக தீர்ப்புகள் வந்து கொண்டே இருக்கின்றன. இப்போ நீங்கள் காவிரி வழக்கில் உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, கர்நாடகா ஒவ்வொரு முறையும் செய்கிற எந்த அத்துமீறலையும் பெரிய அளவிற்கு அவர்கள் கண்டிக்க மாட்டார்கள். ஆனால் தமிழ்நாடு தரப்பிலிருந்து ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயம் சொன்னால், நீங்கள் வாஜ்பாய் பிரதமராக இருந்தபொழுது இப்போ ஜெயலலிதா அம்மையார் இந்த ஆணையத்தின் மீதே, எங்களுக்கு காவிரி ஆணையத்தின் மீதே நம்பிக்கை இல்லைன்னு சொன்னாங்க. அதுக்கு உச்சநீதிமன்றம் என்ன சொன்னுச்சுன்னா, நீங்கள் வெளிப்படையாக கடிதம் எழுதி மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொன்னாங்க. உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசாங்கத்தின் சார்பில் முதலமைச்சர் மன்னிப்பு கேட்டாங்க. இப்போது அதே அளவுகோல் கர்நாடகா செய்கிற பொழுது மாறி போய் விடுகிறது. அந்தந்த அதாவது நீங்கள் இதெல்லாம் எல்லாம் இப்போ நீங்கள் தண்ணி இல்லாத காலத்தில் போய் கேட்குறப்ப என்ன சொல்கிறாங்க, வறட்சியாக வறட்சியாக இருக்குது தண்ணியில், தண்ணி விடணும்னு சொல்கிறப்ப அது இருக்கிறத அவங்க பகிர்ந்து கொடுப்பாங்கப்பா. அப்போது எல்லாமே தனி மனித விருப்பு வெறுப்பு. நீதியரசர்கள் நீதிபதிகள் வானத்திலிருந்து குதித்து விடவில்லை. தனி மனித விருப்பு வெறுப்பின் அடிப்படையில் தான் அவர்களுடைய தீர்ப்புகள் அந்த நேரத்து மன அடிப்படையில் தான் வருகிறது. அதற்கு இதுவும் ஒரு உதாரணம்.
அதாவது ஐம்பத்தி ஆறு சட்டத்துல ஆட்சி மாவட்ட மாநில ஆட்சி மொழி சட்டத்துல ஒரு திருத்தம் கொண்டு வராங்க. குறிப்பா நீதிமன்றங்கள்ல வந்து சாட்சி கூட தமிழ்ல விசாரணை நடத்துறதுக்காக எழுபத்தி ஆறுல அந்த திருத்தம் கொண்டு வராங்க. அந்த திருத்தத்தின் அடிப்படையில தான் இப்ப வந்து உயர்நீதிமன்றத்துல தமிழில் வழக்காடுவது குறித்து தொடர்ந்து விவாதங்களும் வழக்குகளும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த சட்டத்தை இப்பொழுது மேற்கோள் காண்பித்து ஒருவர் தமிழ்ல பேசினார்னா இந்த உத்தரவுக்கு என்ன பதில் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல.
இல்லை, கண்டிப்பாக அந்த அந்த ச அந்த சட்டம் அந்த உத்தரவுங்கிறது வந்து இங்கே இங்கே எழுந்த தொடர்ச்சியாக எழுந்த குரல்கள், இங்கே தமிழ் பேசுகிற மக்களுக்கான பிரதிநிதித்துவம், அவர்களுக்கான அவர்கள் உரிமையை அளிப்பதற்காக கொண்டு வரப்பட்டது. அப்போ அதை மாதிரியான சட்டங்களை காண்பித்து தான் இதை உடைக்க வேண்டும், இந்த தடையை உடைக்க வேண்டும். இந்த தடை
அப்ப உடனே என்ன சொல்லுவாங்கன்னா, தொண்ணூத்தி நாலுல பதிவாளர் அனுப்பிய அந்த ஜிஓ நீங்கள் ஆங்கிலத்திலும் எழுதலாம்ங்கிறத அவங்க அதை காமிப்பாங்க இல்லையா?
இல்லை இல்லை நடக்க தான் செய்யும் அது. ஏன்னா இப்போ ஆங்கிலத்திலும் எழுதலாம் அப்படின்னு நீங்கள் முதலே சொன்னது மாதிரி அந்த அந்த விகுதி வந்து அடுத்தடுத்து எதை நோக்கி நகர்த்தும், ஆங்கிலத்தில் மட்டுமே எழுத வேண்டும் என்கிற அந்த இலக்கை நோக்கி அல்லது அந்த எல்லையை நோக்கி நகர்த்தி விடுவார்களோ என்கிற ஒரு கேள்வி, மிகப்பெரிய கேள்வி அதில் இருக்கிறது. அதற்கு உச்சநீதிமன்றம் அடுத்தடுத்த விசாரணைகளிலே எந்த மாதிரியான கோணத்தை எடுத்து வைக்கப் போகிறது, இந்த பிரச்சனையில் இருக்கிற உண்மையான சிக்கல்கள் என்ன, மற்ற மாநிலங்களில் அந்த கீழமை நீதிமன்றங்கள் எப்படி செயல்படுகின்றன, அந்த மாநிலத்தில் அந்த மக்களுடைய தாய்மொழி எந்த அளவிற்கு அங்கே வழக்காடு மொழியாக இருக்கிறது, இது போன்ற விவரங்களை சேகரித்து சரியான முறையிலே உச்சநீதிமன்றத்திலே இந்த கருத்துக்களை எடுத்து வைக்கிற பொழுதுதான் அவர்களுக்கு இதை பற்றி ஒரு தெளிவு கிடைத்து இந்த தடை நீக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருப்பதாக நான் நினைக்கிறேன்.
குறிப்பா தமிழக அரசு அந்த பணியை வந்து மிக தெளிவா வந்து தன்னுடைய வாதத்தையும் முன்வைக்கிறதுக்கு இணைத்து கொண்டு இந்த மனு வந்து ஒரு தனிநபர் வசந்தகுமார் என்ற ஒரு வழக்கறிஞர் போட்ட மனுவாக இருந்தாலும் தமிழக அரசு கூடுதலாக இதுல தன்னை இணைத்து கொண்டு செய்யலாம் அப்படியான ஒன்று.
வைக்கணும். இனி
மற்ற மாநில மொழிகளுக்கு என்ன மாதிரியான வழக்காடு உரிமைகள் இருக்கு அப்படிங்கிறதையும் இந்த நேரத்துல நாம பார்க்கணும். குறிப்பா பார்த்தால் தென்னிந்தியாவில் தான் இந்த பிரச்சனையை முன்னெடுக்கக்கூடும். வட இந்தியாவில் ஏற்கனவே அவருங்க வந்து பொதுவாகவே வைத்திருக்கக்கூடிய மத்திய அரசுடைய ஆட்சி மொழியான இந்தி அவர்களுக்கு பெரும்பான்மையாக இருக்கிறது. இன்னொரு பக்கம் மொழி சார்ந்து இங்கு வரக்கூடிய எந்தெந்த இடங்களிலெல்லாம் நமக்கான உரிமைகள் அப்படின்னு நாம பார்க்கிறோமோ அந்த ஒவ்வொரு இடங்களிலும் அது வந்து ஒரு தேசிய நெடுஞ்சாலைகளின் கல்வெட்டுல ஆரம்பிச்சு இன்னைக்கு நீதிமன்றங்கள் வரை மொழி சார்ந்த பிரச்சனைகளை தொடர்ந்து நாம் வந்து எடுத்துக்கொண்டே வருவது. அப்புறம் வந்து ஒவ்வொரு தேர்வுகளும் எந்த மாதிரியான தேர்வா இருந்தாலும் அது ஆங்கிலத்தில் எழுதுறதா, தமிழில் எழுதுறதா, தமிழ் வழி கற்றல் சிறந்ததா, இப்படியான ஒன்றை உலக அளவுல பார்க்கும் பொழுது தாய்மொழி மூலம் கற்பதுதான் வந்து சரி என்ற பல நிரூபணங்களும் இங்க இருக்கு இல்லையா? அந்த ஆய்வுகளை எல்லாம் ஏன் கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் இப்படி அவரவர் தாய்மொழிக்கு எதிரான தொடர்ந்து சொல்லக்கூடியதற்கான நிர்பந்தம் என்ன இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி வருதுல. அது ஆட்சிக்கார ஆட்சியாளர்கள் சொல்வதா இருக்கலாம், நீதிமன்றங்கள் சொல்றதா இருக்கலாம், இல்லை எடுக்கப்படுகிற நடவடிக்கைகளா இருக்கலாம். அது ஒவ்வொரு செயல்பாடுகள்லையுமே மாநில மொழியை பின்னுக்கு தள்ளிவிட்டு மற்ற மொழிகள், அது இந்தி வரதா இருக்கட்டும் ஆங்கிலம் வரதா இருக்கட்டும், எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுவதற்கான காரணம் ஏன்? இந்த உலக ஆய்வை ஏன் கணக்கில் எடுத்துக்கொள்வதில்லை?
இல்லை, இப்போ நீங்கள் படிக்கிறது அப்படின்னு சொன்னால் அவங்கவுங்க தாய்மொழியில் படிக்கிறது தான் சரி அப்படிங்கிறது தொடர்ச்சியாக உலகளவில் இருக்கிற எல்லா நிறுவனங்களும் அதுதான் சொல்லுது. ஆனால் இதில் இன்னொரு சிக்கல், நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் இந்த மொழி விஷயத்தை ரொம்ப உணர்வுபூர்வமாகவே அணுகி இது இதுவரை அப்படித்தான் நாம் செயல்பட்டு வந்திருக்கிறோம். ஆனால் ஆக்கப்பூர்வமாக செய்ய வேண்டிய விஷயங்களை செய்ய தவறி இருக்கிறோம். இப்போ நம்ம தமிழ்நாடு போல் ஆந்திராவிலோ கேரளாவிலோ கர்நாடகாவிலோ மொழி போராட்டங்கள் நடக்கவில்லை. ஆனால் அவர்களுக்கு இருக்கிற தாய்மொழி பற்று நமக்கு இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை என்று தான் அழுத்தம் திருத்தமாக நாம் சொல்லலாம். ரெண்டு அது ஆந்திராவை சேர்ந்த ரெண்டு பேர் பேசும்போது தெலுங்கில் பேசிக்கொள்கிறார்கள். நீங்கள் கவனித்திருக்கலாம், கேரளாவை சேர்ந்தவர்கள் தொடர்ச்சியாக அவர்கள் எந்த இடத்தில் இருந்தாலும் யாரை பற்றியும் கவலைப்பட மாட்டார்கள், மலையாளத்தில் பேசுவார்கள். ஆனால் தமிழர்கள் ஒன்று சேர்கிற இடங்களில் என்ன செய்கிறார்கள்? இது ஒன்று. ரெண்டாவது, தமிழ் பயிற்று மொழியாக, தமிழை ஒரு ஒரு மொழியாக, மொழி பாடமாக படித்துவிட்டு படித்தால்தான் பட்டம் வாங்க முடியும் என்கிற நிலைமை இங்கே இல்லை. இப்போ நீங்கள் கர்நாடகாவில் போய் நீங்களோ நானோ படிக்கணும்னு சொன்னால் கன்னடத்தை படித்தா மட்டும்தான் அங்கே வெளியில் படித்து முடிச்சுட்டு வெளியில் வர முடியும்.
அவங்க கட்டாயமாவே தாய்மொழி கல்வியை வச்சிருக்காங்க பள்ளி பாடங்கள்லயே.
கட்டாயமாக வச்சுருக்காங்க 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 வச்சுருக்காங்க. அப்போது அந்த மாதிரியான உறுதியான நடவடிக்கைகள் இங்கே இல்லாமல் வெறும் உணர்வு பூர்வமாகவே இதை நாம் அணுகி அணுகி வைத்திருக்கிறோம். இன்னொன்று, அவர்கள் வந்து அவர்கள் இந்தி படிக்கிறார்கள், ஆங்கிலம் படிக்கிறார்கள், ஆனால் ரெண்டையும் விட இல்லை இன்னும் பிரெஞ்சு படிக்கிறாங்க, வேறு என்னென்ன மொழியை வேணால் ஜெர்மன் படிக்கிறாங்க. ஆனால் அது எல்லாத்த விட அவர்களோட தாய்மொழிக்கான முக்கியத்துவங்கிறத கொடுத்துருக்காங்க. இங்கே நாம் அதை செய்ய தவறிவிட்டோம். ஒன்று. அப்போது நீங்கள் அதை இன்னொன்று, இப்போ இந்தியை வந்து அவங்க பரப்புகிறாங்க, இந்தி பிரச்சார சபாக்கள் இரு இருக்கு உலகம், தமிழர்கள் உலகம் முழுவதும் இருக்கிறார்கள் என்று நாம் சொல்கிறோம். ஆனால் தமிழை பரப்புவதற்கு உலக நாடுகளிலே இந்தி பிரச்சார சபாக்கள் போகிற தமிழை பயிற்றுவிப்பதற்கான ஒரு அமைப்பாவது இருக்கா சொல்லுங்கள். நீங்கள் இருக்கிற தமிழ் ஆய்வு நிறுவனங்கள், தமிழ் பல்கலைக்கழகங்கள், தமிழ் சார்ந்த நிறுவனங்கள் எல்லாவற்றையும் நாம் சீர்குலைத்து வீழ்த்தி அது அது எந்த அளவிற்கு செயல்பட விடாமல் முடக்க முடியுமோ அந்த அளவிற்கு முடக்கி வைத்திருக்கிறோம். இப்படியான கேள்விகள் முதலிலே நாம் அவர்கள் மீது, ஆட்சியாளர்களோ நீதித்துறையோ மற்றவர்கள் நம் மீது வேறொரு மொழியை திணிக்கிறார்கள், இல்லை நம்முடைய தாய்மொழியை அழுத்த நினைக்கிறார்கள் என்று சொல்வதற்கு முன்னால் இதை இந்த கேள்விகளை எல்லாம் நமக்குள்ளாக கேட்டுக்கொண்டு ஒரு சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது.
மிக முக்கியமாக நுட்பமான ஒரு பார்வையிலிருந்து நீங்க இந்த கருத்தை வச்சீங்க. அதே நேரத்தில் இப்ப என்னுடைய மொழியில் நான் பேச வேண்டும் என்றாலும் அதற்கு நம்முடைய சட்டத்தில் இடமிருந்தாலும் ஆனால் இது போன்ற இடங்களில் தடைகள் வரும் பொழுது இப்ப எல்லாருமே சொல்றாங்களே, ஒரு பக்கம் வந்து இங்கே குறிப்பாக திராவிட கட்சிகள் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள்ல இன்றைக்கு ஒரு ஒரு சதவீதம் பேர் எப்படி சொல்கிறார்கள் என்றால், இப்படி மொழி மீதான ஒரு போராட்டத்தை முன்வைத்து எங்களுக்கெல்லாம் இந்தி தெரியாமல் செய்து விட்டீர்கள் என்ற ஒரு காரணத்தையும்
இல்லை, பெரிய அளவிற்கு இருக்கிறது. இப்போ இன்றைக்கி குழந்தைங்க எல்லாருமே அவர்கள் பெற்றோர்கள் என்ன, ஒரு நடுத்தர குடும்பத்து பெற்றோர்கள், மேல்தட்டு குடும்பத்து பெற்றோர்கள், அந்த அவர்களையெல்லாம் தாண்டி கிராமங்களில் இருக்கிற குழந்தைகள் கூட இன்றைக்கு ஹிந்தி படிக்க வேண்டும். அவங்களுக்கு என்ன என்ன காரணம்னு தெரியல, ஹிந்தி படிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஒரு ஆர்வத்தின் பேரில், இல்லை இந்த ஆங்கில பள்ளிகள் வந்து அந்த மெட்ரிகுலேஷன் பள்ளிகளோ சிபிஎஸ்இ பள்ளிகளோ அவர்கள் அதை அதை ஒரு முன்னெடுப்பாக செய்கிற போது அந்த ஆர்வம் வந்திருக்கிறது. எங்களுக்கு ஹிந்தி தெரியாமல் பண்ணிட்டீங்க அப்படிங்கிற. ஹிந்தி தெரிஞ்சால் என்ன நடக்கும், தெரியாமல் என்ன, அதெல்லாம் அதெல்லாம் அடுத்த கட்டம். அதை பற்றியெல்லாம் அவர்கள் யோசிக்கவில்லை. அதான் நான் முதலே சொன்னேன், இந்த மொழி விவகாரத்தை ரொம்ப உணர்வுபூர்வமாகவே நாம் அணுகி ஆக்கப்பூர்வமாக செய்ய வேண்டிய விஷயங்களை விட்டுவிட்டோம்.
வழக்கமாக இது போன்ற மொழி குறித்த பிரச்சனைகள் அது வந்து பள்ளிகளில் தொடங்கி நீதிமன்றங்கள் வரை வரும் பொழுது அப்போது அது விவாத பொருளாக ஆகிவிட்டது. எப்படி கன்னடா க கர்நாடகாவில் வந்து கன்னடம் வந்து கண்டிப்பாக ஒரு பாடத்திட்டமாக கொண்டு வரணும் அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து நீதிமன்றத்தை எல்லாம் தாண்டி அவங்க வந்து நீதிமன்றத்தை எதிர்த்துக்கிட்டே தான் அப்படியான ஒரு சட்டத்தை இங்கே கொண்டு வந்தாங்க.
ஆமாம் ஆமாம்,
அவங்க அப்படியான ஒரு சட்டங்கள் எல்லாம் இங்கு கொண்டு வருவதற்கு ஆட்சியாளர்களிடம் வந்து அது குறித்த என்ன மாதிரியான புரிதல் இருக்கிறது அப்படிங்கிறதையும் சேர்த்து தான் இந்த நேரத்துல நாம பார்க்க வேண்டிய மாநில உரிமை சார்ந்தோ மாநில தாய்மொழி சார்ந்தோ அந்த உரிமைகள் சார்ந்த ஆட்சியாளர்களுடைய புரிதலும் ஆட்சியாளர்கள் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளுக்கான அந்த ஸ்திரமான தன்மையும் எந்த அளவிற்கு இருக்கிறது அப்படிங்கிறதும் அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் அப்படிங்கிறதும் பார்க்க வேண்டிய ஒன்றா இருக்கு இல்லையா?
அதான் கண்டிப்பாக பார்க்க வேண்டியது இருக்குது. நம்ம அதான் அது மாதிரியானதில் அழுத்தமான நடவடிக்கைகள் இல்லை என்பதுதான் நம்ம ஒப்புக்கொள்ள வேண்டிய இந்த இந்த இடத்துல நம்ம ஒப்புக்கொள்ள வேண்டிய விஷயம். அப்படி இருந்ததுன்னு சொன்னால் நீங்கள் இன்றைக்கு தமிழர்கள் உண்மையாகவே தமிழ் மொழி மீதான பற்றோடு இருப்பார்கள். நீங்கள் பெயர்களில் தொடங்குங்க, வீடுகளில் பெயர் வைக்கிறது, தமிழ் பெயர் வைக்கணும்னு நம்ம நினைக்கிறோமா சொல்லுங்கள்? அப்போ எங்கே நம்ம போய்கிட்டு இருக்கோம், எதை நோக்கி போய்கிட்டு இருக்கோம்? அப்போ எந்த என்னோட தாய்மொழி மீது எந்த பற்றும் எனக்கு இல்லை என்கிற பொழுது இதை மாதிரியான நிகழ்வுகள் இயல்பாக ஏற்படுறது சகஜம் தானே. இன்னொரு இன்னொ இன்னொருத்தர் வந்து நம்ம வேற ஒரு மொழியை அவங்க திணிக்கிறாங்க, இல்லை அவங்க சொல்படி இது இதெல்லாம் கட்டாயம், இந்தி வந்து ராஷ்டிர பாஷை எல்லாம் படித்தாகணும், தே தேசிய மொழி இது படிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி நம்ம தாய்மொழிக்கான முக்கியத்துவத்தை நாம் எங்கே கொடுத்துருக்குறோம்? அதை கொடுத்து நம்ம இப்போ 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 கர்நாடகாவில் ஏன் இந்த பிரச்சனை எழவில்லை, ஆந்திராவில் ஏன் எழவில்லை, கேரளாவில் ஏன் எழவில்லை?
தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் எழுகிறது? இதை நாம் கொஞ்சம் ஒரு ஒரு நுட்பமாகத்தான் இதை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நுட்பமாக ஆராய்ந்து, திரும்பவும் நான் சொல்கிறேன், இந்த மொழி பிரச்சனையை உணர்வுபூர்வமாக அணுகாமல் ஆக்கப்பூர்வமாக அணுகி நம்முடைய தாய்மொழி மீது உண்மையான பற்றோடும் அக்கறையோடும் நாம் செயல்படுகிற பொழுது இது போன்ற சிக்கல்களை மிக எளிதாக, வெகு எளிதாக கடந்து விடலாம். நாம்
நீதிமன்றங்கள்ல ஒவ்வொரு வழக்குலையும் ஒவ்வொரு மாதிரியான மொழி சார்ந்த உத்தரவுகள், இந்த மொழி தாய்மொழியில் வாதாட வேண்டியதிலே எத்தனை உத்தரவுகள் உயர்நீதிமன்றத்துல வந்திருக்கு அப்படின்னு நாம பார்க்கிறோம். ஆனால் எதை இறுதியானதாக எடுத்துக்கொள்வது அல்லது மேல்முறையீட்டிற்கு செல்லும் பொழுது உச்சநீதிமன்றம் வழங்கக்கூடிய இந்த தீர்ப்பானது, உச்சநீதிமன்றம் சமீப காலமாக வழங்கக்கூடிய பெரும்பாலான தீர்ப்புகள் மாநிலம் சார்ந்தும் மாநிலத்துடைய உரிமைகள் சார்ந்தும் பல்வேறு கேள்விகளை எழுப்பக்கூடியதாக இருக்கிறது. நீங்கள் குறிப்பிட்ட காவிரியா இருக்கட்டும், விவசாயிகள் பிரச்சனையாக இருக்கட்டும், இப்படி நீட் தேர்வா இருக்கட்டும், இப்படி மாநிலத்துடைய உரிமையை சற்றும் கணக்கில் கொள்ளாமல் அப்ப இங்க இங்க ஒரு சட்டமன்றத்தில் ஒரு சட்டம் இயற்றுவது அப்படிங்கிறது எந்த அளவில் கணக்கில் கொள்ளப்படுகிறது அப்படிங்கிறதையும் சேர்த்துதான் பரிசீலனைக்கு இப்ப உட்படுத்த வேண்டியதா இருக்கு இல்லையா?
கண்டிப்பாக இருக்குது. இது இது தொடர்ச்சியாக இது போன்ற நிகழ்வுகள் நடப்பது, நீதிமன்றத்தினுடைய உத்தரவு, இதெல்லாம் எ எதை காட்டுது? இதை நம்ம வலுவாக எதிர்க்கக்கூடிய நிலையில் அல்ல வலுவாக இதற்கான எதிர்வினை ஆற்றக்கூடிய நிலையில் தமிழ்நாட்டிலே ஒரு சரியான நிலையான அரசாங்கம் இல்லை, நிலையான தலைவர்கள் இல்லை என்கிற கோணத்தில் நாம் இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. அப்படியாக இருக்கும் பொழுது இதற்கான எதிர்வினை என்பது மிக கடுமையானதாக இருக்கும். இந்த நீட் தேர்வின் போது இன்றைக்கு கூட அந்த சிபிஎஸ்சி நிர்வாகம் வந்து விளக்கம் சொல்லியிருக்கிறார்கள். அப்போ அந்த மாணவ மாணவிகளிடம் நடத்தப்பட்ட முறை என்பது கொஞ்சம் கூட மனித தன்மையற்ற முறையில், நீங்கள் எல்லாத்தையும் விட்டுருங்க, இப்படி ஹராஸ் பண்ணால், இப்படி ஒரு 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 சித்திரவதைக்கு உள்ளாக்குனா என்ன மனநிலையில் அந்த மாணவன் உள்ளே போய் தேர்வு எழுத முடியும், அந்த மாணவி உள்ளே போய் தேர்வு எழுத முடியும்? அந்த அதை குறைந்தபட்சம் அதை கூட புரிந்து கொள்ள முடியாத இடத்தில் கல்வி கற்றுக் கொடுப்பவர்கள், அந்த அந்த முதல்வர்களாக இருக்கட்டும் அல்லது தேர்வை நடத்துபவர்களாக இருக்கட்டும், அவர்கள் இருக்கிற பொழுது இது இதை எப்படி நாம் எதிர்கொள்ள முடியும்? அப்போ இதை இதற்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசு ஒரு சரியான எதிர்வினையை ஆற்றவில்லை. இது இது ஒரு கடுமையான ஒரு எதிர்ப்பு அரசாங்கத்திடமிருந்து கிளம்ப வேண்டும். நீங்கள் எதிர்கட்சிகள் பேசுகிறார்கள், சிறிய கட்சிகள் அவருடைய குரலை பதிவு செய்கிறார்கள் என்பதெல்லாம் கணக்கில் வைத்துக் கொள்ளலாமே தவிர அது வந்து அது பெரிய விளைவுகளை ஏற்படுத்தி விடாது.
அப்பாற்பட்டு அரசு என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுத்திருக்கு? கண்டிப்பாக அதாவது நீங்க வந்து இரண்டு தளத்திலிருந்தும் இந்த இந்த குறிப்பாக இந்த ஒரு விவாதத்தை நீங்க முன்னெடுத்திருக்கிறீங்கன்னு சொல்லலாம். ஒரு பக்கம் நீதிமன்றத்துல நம்ம உரிமையை நாம எப்படி நிலைநாட்டுறது, இப்படியான ஒரு இடைக்கால தடையோ அல்லது ஆங்கிலத்திலும் எழுதலாம் என்ற தீர்ப்புகள் வரும் பொழுது சாமானியர்கள் எப்படி கீழமை நீதிமன்றங்களில் பாதிக்கப்படுவார்கள் என்ற தளத்திலும், இன்னொரு பக்கம் மொழி சார்ந்து இங்க நம்மை நாமே பரிசீலனை செய்து கொள்ளக்கூடிய இடங்களில் ஆக்கப்பூர்வமாகவும் உணர்வுபூர்வ தளத்திலையும் இங்க என்ன மாதிரியான வித்தியாசங்கள் இருக்கு அப்படிங்கிற இரண்டு தளத்திலும் வெவ்வேறு தளத்திலிருந்தும் உங்கள் கருத்துக்களை வந்து நேயர்களோடு பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி.
மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.